இந்த Gantian ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிற வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. இப்போதைக்கு அந்த Gantian வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்களால் முடியாது, மக்களோட பிரச்சனையை தீர்க்க வேண்டியது இருக்குது, அதனால வந்து நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் காலம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் என்ற முறையில் எனக்கும் என்னை சார்ந்த நண்பர்களுக்கும் இந்த தொழில்துறையில் பல பிரச்சனைகள் நாங்கள் கையாளுறோம். அதே நேரத்தில் இப்போதைக்கு ஆள் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்போதைக்கு பார்க்க போனால் பெரும்பாலான உணவகங்கள் இப்பிரச்சனையால் மூடக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். இது நம்ம சொல்லிக்கொண்டு இருக்கிறோம், அரசாங்கத்துக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரிந்தும் ஏன் இது தெரியாத மாதிரி இருக்கின்றார்கள் என்று எனக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அப்படி இருக்கிற கட்டத்தில் ஏற்கனவே வந்து நமக்கு வந்து என்ன பிரச்சனை கொடுத்துருக்காங்கன்னா, வந்து நான் இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த Gantian ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிற வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. இப்போதைக்கு அந்த Gantian வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு கடையிலிருந்து ஒரு 20 பேருக்கு நம்ம கிடைச்சதோ ஒரு 50 பேர் நம்மளுக்கு கடையில் கிடைத்திருந்தா அந்த வேலை செய்கிற ஆட்கள் வந்து ஒரு 2 வருடமோ 3 வருடமோ கொண்டு அவங்க திரும்ப அவங்க நாட்டுக்கு போக வேண்டும் என்று நினைக்கும் போது நம்மளுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் நம்ம அரசாங்கத்திடம் வந்து எங்களுக்கு அப்ரூவல் வேணும், எங்களுக்கு திரும்பி வந்து ஒரு தொகை ஆளை கொடுங்கன்னு சொல்ல போகும்போது அவங்க அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்களால் முடியாது, இது வந்து ஒரு கடினமான நிலைமை அப்படின்ட்டு சொல்ல போகும்போது நாங்கள் மக்களோட பிரச்சனையை தீர்க்க வேண்டியது இருக்குது, அதனால வந்து நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் காலம் வேண்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து அரசாங்கம் Gantian பிரச்சனையை முக்கியமாக அதுக்கு ஒரு தீர்வு கண்டாங்கன்னா நமக்கு ஆள் பிரச்சனையிலிருந்து நாம் தீர்வு காணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் என்று கந்தியானுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு திட்டம். அந்த Gantian கூடிய விரைவில் அரசாங்கம் இதுக்கு ஒப்புதல் கொடுத்து நம் எல்லோருக்கும் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்போம்.